சென மாடுங்கண்ணா, ரெண்டுமே சென மாடு.
சென மாடு ரெண்டுமே சென மாடு. எவ்வளோ ரேட்னா வந்துருச்சு?
அண்ணா இதெல்லாம் தொண்ணூறுரூவாய்க்கு மேலே வந்துருச்சுண்ணா.
தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சு.
ஆமாங்க.
கண்ணு போட்டால் எவ்வளோ லிட்டர் நான் பால் கொடுக்கும்?
ஒரு ஒரு மாடு இருபது லிட்டரு குறையாத கறக்குங்கண்ணா. எல்லாம் ரெண்டுமே தலையீத்து மாடு, ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா.
ஒரு எவ்வளோ ப்ரைஸ் வந்துருச்சுண்ணா?
அண்ணா எல்லாம் எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா அப்படிங்கண்ணா.
அந்த அனுபவம் எப்படி நினச்சி உங்களுக்கு? சந்தையில் சத்யனை கூட மாடு பக்கம் சுற்றி இருந்தீங்களா?
நல்லா பேசினாருண்ணா. அவங்க நாலு லட்ச ரூபா சொன்னாங்க.
ம்.
ஒரு லட்ச ரூபா முன்ன பின்ன பேசி மூணு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தாரு.
சத்யண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சிந்தாமணி சந்தையில் இருக்கிறோம். சந்தையோட நிலவரம் எப்படிண்ணா?
சந்தை நிலவரம் வந்து ஒரு மாட்டுக்கு ஒரு பதினாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கம்மியாக இருக்குண்ணா இப்போ.
நீங்கள் இன்னைக்கு எடுத்துக்கிற மாடுலே எல்லாமே ஒரு ஒரு ரூபாய்க்கு மேலே தான் எல்லா மாடுமே.
ஆமாம் ஆமாண்ணா, மாடு எல்லாமே டாப் குவாலிட்டி மாடுங்கண்ணா.
இதுலேயே இவ்வளோ கம்மின்னு சொல்கிறீங்களா? எல்லாமே டாப் குவாலிட்டி. பார்த்தேண்ணா பார்த்தேண்ணா எல்லாமே எல்லா எல்லா மாடுகளுமே உங்களை உங்கள் ஷோல்டரோட ஹைட்டாக தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க பாருங்கள், எல்லாமே டாப் குவாலிட்டி தான் பாருங்கள்.
எத்தனை மாடுண்ணா வாங்கியிருக்கீங்க?
இன்றைக்கி வந்து ஒரு இருபது வாங்கியிருக்கேண்ணா.
இருபது மாடு.
ஆமாம்,
இதில் சென மாடு எத்தனை, கண்ணை போட்டு மாடு எத்தனை?
எல்லாமே சென மாடு தான் வாங்கியிருக்கு.
எல்லாமே சென மாடு தான். கண்ணு கண்ணு போட்ட மாடு ஒன்று கூட இல்லை.
இருபதுமே சென மாடு தான் வாங்கியிருக்கு. எதுவுமே வாங்க கிடையாது பாருங்கள். எல்லாமே எல்லாம் நல்லதாக வந்துச்சு, எடுத்துட்டோம்.
ஏன்னா இன்னைக்கு திடீர்னு அந்த மாதிரி? ம் ம் என்னென்ன ஊருக்குண்ணா போகிறாங்க இவங்க?
லாங் போகுதுண்ணா எல்லாமே. இது நாகர்கோயில், கன்னியாகுமரி போகுது, பவானி பக்கத்தில் ஆப்பக்கோட்டல் போகுதுண்ணா.
ஆ ம் எல்லா மாடுக்கும் மடி சைஸ்லாம் நல்லா பயங்கரமாக இருக்குண்ணா.
பாருங்கள்
அடி புடியாக தான் இருக்குது.
எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ரெண்டு பல்லு தான். எல்லாம் தலையீத்து மாடு தான். ஏழு ரெண்டாவது ஈத்து மாடு ஒரு நாலு அஞ்சு மாடு எடுத்திருக்கோம்.
தலை முக்கால்வாசி தலையீத்து மாடு.
பாருங்கள், இதுதான் தலையீத்து மாடு தான் பாருங்கண்ணா.
இன்னும் நல்லா மடி இறங்க முடியுது கீழே.
என்ன மாடு இறங்கண்ணா பாருங்கண்ணா.
எங்க அப்பா என்ன உங்களோட ஹைட் ஆகுது மாடு.
மாடு தருமபுரிக்கார அண்ணன் எடுத்திருக்காரு. எங்கே வாங்கண்ணா, அண்ணன் தான் எடுத்திருக்காரு.
ம்
மாடு மாட்டை பிடிங்க முன்னாடி.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இப்போ தான் சத்யன் நீங்கள் முதல் தடவையா?
மா
எப்படிண்ணா சத்யன் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க?
சேலம் மாவட்டம், ஆடு சேலம் மாவட்டம்.
ம்
அதனால் வந்து பழக்கம்.
ஆ
ம் இதை கொடுண்ணா.
அப்புறம் மாடு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக.
ஆ எவ்வளோ ப்ரைஸில் இருந்துச்சு மாடு?
இது இது
மாடு வந்து ஒவ்வொன்று ஒரு லட்சம்.
ஒரு லட்சம். எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க? வீட்டில் மாடு வச்சுருக்கீங்களா?
மாடு இல்லை தான் ஃபஸ்ட்டு.
இதான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறீங்களா?
பாருங்க
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு சத்யனா தான் ஆரம்பிச்சு விட்றாரு.
பாருங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி பாருங்க.
ஆ ரெண்டு சரியான ஹைட் ஆகுதுண்ணா.
ஆமாம்,
சத்யனா
ஒரு ஒரு மாடு முப்பது லிட்டரு கறக்கண்ணா.
ஒரு மாடு முப்பது லிட்ரு ஒரு ஒரு நாளைக்கு.
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு மாடு முப்பது லிட்டரு கறக்கண்ணா. தலையீத்து மாடு ரெண்டுமே தலையீத்து.
ரெண்டு மாடு சேர்ந்து அறுபது லிட்ரு. ரெண்டுமே தலையத்து மாடு. ஒரு மாடு ஒரு மாடு வந்து முப்பது லிட்டர் இருக்கும். எத்தனை பல்லுண்ணா?
பல்லு நாலு நாலு பல்லுண்ணா ரெண்டும்.
எவ்வளோ ப்ரைஸ் இருந்துச்சு?
அண்ணா எல்லாம் ஒரு ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுண்ணா. எல்லாம் இருபத்தஞ்சில் முப்பது லிட்டரு கேரண்டியாக கறக்கண்ணா. பாருங்கண்ணா, இந்த மாடு ரெண்டு பாருங்கண்ணா, ரெண்டுமே தலையீத்து மாடு, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ ரெண்டுமே தலையத்து மாடு, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு. கண்ணு போட்டுச்சிங்களாண்ணா?
சென மாடுங்கண்ணா, ரெண்டுமே சென மாடு.
சென மாடு, ரெண்டுமே சென மாடு. எவ்வளோ ரேட்னா வந்துருச்சு?
அண்ணா இதெல்லாம் தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சுண்ணா.
தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சு. எத்தனை லிட்டர் பால் கறக்கும் குறைஞ்சது கண்ணு போட்டா?
அண்ணா எப்படியும் ஒரு மாடு ஒரு இருபது லிட்டர் வருங்கண்ணா. ஒரு ஒரு மாடு
ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்காண்ணா?
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வருங்கண்ணா ஒரு மாடு.
ஒரு நாளைக்கு ஒரு மாடு இருபது லிட்டர் இருக்கும். ரெண்டுமே சேர்ந்து நாற்பது லிட்டர் இருக்கும். ரெண்டுமே நாலு பல்லு ஓடியது, தலையீத்து மாடு.
ஆமாங்க, கண்டிப்பாண்ணா.
என்ன என்ன போகிறாங்க இவங்க? துறையூருங்களாண்ணா?
ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ வரேண்ணா.
சத்தண்ணா, அடுத்து ரெண்டு ஒயிட் பேட்ச் மாடு பிடிச்சிருக்கீங்க. இவங்க என்ன என்ன போகிறாங்க?
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இவங்களும் நாம துறையூர் போகிறாங்க. மொத்தம் நாலு மாடு எடுத்துருக்காங்கண்ணா.
இவங்களும் துறையூர் போகிறாங்களா? மொத்தமாக நாலு மாடு துறையூருக்கு போகிறாங்க.
ஆமாங்க.
ஃபஸ்ட்டு காட்டின ரெண்டு, இது ரெண்டும்.
ஆ ஆமாண்ணா.
எவ்வளோ ப்ரைஸ்ண்ணா வந்துச்சு ரெண்டுமே?
தொண்ணூறுவாய்க்கு மேலே தானே எல்லாமே தொண்ணூறுவாய்க்கு மேலே தான் எடுத்துருக்கு மாடுன்னு.
தலையீத்து மாடுண்ணா ரெண்டும்.
ரெண்டுமே. ஆ ஒன்று தலைத்து ஒன்று ரெண்டாவது ஈத்துங்கண்ணா.
எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்றுங்கண்ணா.
ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லுங்களாண்ணா?
ஆறு ஆறு பல்லுங்கண்ணா.
கண்ணு போட எவ்வளோ நாள் நாட்கள்ண்ணா?
இன்னும் ஒரு பத்து நாள் ஆகுங்கண்ணா.
குறை ரெண்டுமே ஒரு குறைஞ்ச ஒரு பத்து நாள் கண்ணு. எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
பத்து நாள் ஆயிரும். ம். இந்த மாடு வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகுங்கண்ணா.
ஆ,
இந்த மாடு வந்து ஒரு பத்து நாள் ஆகுங்கண்ணா.
பத்து நாள் ஆகும்.
ம்.
மட்டி என்ன என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது?
ஆமாம்.
ஒன்றும் இறங்க மாட்டேங்குது. உங்கள்கிட்ட வந்தாவே ம உங்கள்கிட்ட வந்தாவே மட்டி சைஸ் தானே நான் பயங்கரமாக இருக்குது.
இந்த மாடு இறங்குங்கண்ணா. ஆ
சத்யண்ணா, ஒயிட் அண்ட் பிளாக்ல ரெண்டு ரெண்டு மாடு வச்சிருங்க.
ஒயிட் ஒன்று ஒன்று, பிளாக் ஒன்று, ரெண்டு. ஒன்று கிராஸ் மாடு, ஒன்று ப்ரீட் மாடுங்கண்ணா.
ஒன்று ஹெச்எஃப்ல கிராஸ், ஒன்று பிரீடனா.
ஆ ஆமாண்ணா.
இவங்க என்ன என்ன போகிறாங்க?
அண்ணா இவங்க ரெண்டு பேர் வந்து பவ பவானி போகிறாங்க.
ரெண்டு பேரும் பவானி போகிறாங்க.
ஆமாண்ணா.
சென மாடுங்கண்ணா ரெண்டும்.
ஆமாண்ணா, ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
கண்ணு போட எவ்வளோ நாட்கள் ஆகும்?
அண்ணா கண்ணு போகிறதுக்குண்ணா ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு போட எவ்வளோ நாட்கள் ஆகும்? ரெண்டுமே ஒரு வாரம் ஆகும்.
ஆமாங்க.
கண்ணு போட்டால் எவ்வளோ லிட்டர் நான் பால் கொடுக்கும்?
ஒரு ஒரு மாடு இருபது லிட்டர் குறையாத கறக்குங்கண்ணா. எல்லாம் ரெண்டுமே தலையீத்து மாடு, ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா.
ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு எவ்வளோ ப்ரைஸ் வந்துருச்சுண்ணா?
அண்ணா எல்லாம் எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா அப்படிங்கண்ணா.
எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு.
ம்.
சத்யண்ணா, இப்போ ரெண்டு மாடு கையில் ஏற்றின்னு வரீங்க.
அண்ணா ஆமாண்ணா.
ரெண்டுமே சரியான ஹைட்டில் இருக்குது, சரியான வெயிட்டில் இருக்குது.
ஆமாம். எப்படி?
டபுள்ஸ்லேருந்து இப்போ ட்ரிபிள்ஸ் போயிட்டீங்க.
ஆமாண்ணா.
என்ன வரைக்கும் போகிறாங்க இவங்க?
அண்ணா இவங்க மூணுமே வந்து நாகர்கோயில் போகிறாங்கண்ணா.
மூணுமே நாகர்கோயில்.
ஆ ஓட்டு.
சென போ சென மாடா இல்லை கண்ணு போட்ட மாடாண்ணா?
அண்ணா மூணுமே சென மாடுங்கண்ணா.
மூணுமே சென மாடு. கண்ணு போட்ட எவ்வளோ நாட்கள் ஆகும்?
கண்ணு போட்டால் இன்னும் ஒரு இருபது நாள் ஆகுங்கண்ணா.
மூணுமே.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எத்தனை பல்லுண்ணா?
எல்லாம் எல்லாமே தலையீத்து ரெண்டு பல்லு நாலு பல்லுங்கண்ணா.
எல்லாமே தலையிட்டு ரெண்டு பல்லு நாலு பல்லு,
ஒரு ஒரு மாடு இருபது இருபத்தஞ்சி லிட்டர் குறையாத கறக்குங்கண்ணா.
இருபது டு இருபத்தஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எவ்வளோ ப்ரைஸ் வந்துச்சு மூணு?
அண்ணா ப்ரைஸ்லாம் இதெல்லாம் தொண்ணூறுவாயிலேருந்து ஒன்று பத்து ஒன்று அஞ்சு வரையிலும் வருங்கண்ணா.
தொண்ணூறுலேருந்து ஒன்று ஒன்று அஞ்சு.
ஆமாங்க. மாடு பாருங்கள் எவ்வளோ சைஸ் பாருங்கள்.
அதான் மாடு சைஸ் எல்லாம் இதுனா மாடா என்னன்னே தெரியலண்ணா. மூணுமே நல்லா வாட்ட சட்டமாக இருக்குதுண்ணா.
ஆமாண்ணா. இன்னும் மூணு மாடு மொத்தம் எட்டு மாடு எடுத்துருக்காங்கண்ணா.
ஆ ஆ
நாகர்கோயிலுக்கு எட்டு மாடு போகுது.
நாகர்கோயிலுக்கு மொத்தமாக எட்டு மாடு போகுது.
டாப் குவாலிட்டியே போகுதுங்கண்ணா.
டாப் குவாலிட்டி இருக்கிற டாப் குவாலிட்டி எல்லாமே சந்தையில் நீங்களே வாரிட்டீங்க. இப்போ டாப் குவாலிட்டி இப்போ மீதி இருக்குமா இருக்காதா சந்தையில்?
எப்போவுமே நம்ம தான் எடுப்போம். இருந்த டாப் குவாலிட்டியெல்லாம் எடுத்தாச்சு.
இருந்தது எல்லாமே வாரிட்டீங்க.
ஆமாண்ணா. பாருண்ணா.
நான் ஃபுல் பிளாக் பேட்சில் ஒரு மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா. இந்த மாடு எல்லாருக்கும் பிடிக்கும். ரெண்டே பல்லுங்கண்ணா, தலையீத்து மாடு.
ரெண்டே ரெண்டே பேரும் தலையத்து மாடு.
ஆமாங்க. Diamond black, diamond black.
கண்ணு சென்ன மாடாண்ணா? Diamond black.
நாங்கள் வாரம் வாரம் எப்படி இந்த மாதிரி ஒரு மாடு எடுத்துருவோம்,
வாரம் வாரம் இந்த மாதிரி ஒரு ஒரு சந்தைக்கு போனீங்கன்னாவே ஒரு மாடு கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்துருவீங்க.
கண்டிப்பாக எடுத்துருவோம்.
ஒரு மாடு மாடுண்ணா
ரெகுலராக பார்ட்டி வரமாட்டாங்க, நாங்களே அனுப்பி விட்ருவோம்.
மாடு அழகா இருக்குண்ணா பார்க்கறதுக்கே.
பாருங்கள், ரெண்டே பல்லு தான்.
அந்த கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாங்க சொல்லுவாங்க தெரியுமா?
அந்த மாதிரி இருக்காங்க தலைவர்.
பாருங்களா
தலைவி சாரி. ரெண்டே பல்லு. கண்ணு போட எவ்வளோ நாள் ஆகும்?
அண்ணா ஒரு பத்து நாள் ஆயிருங்கண்ணா.
பத்து நாள் ஆகும். எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரும்.
பதினஞ்சு டு இருபது. எவ்வளோ ப்ரைஸ் வந்துருச்சு இது?
எல்லாம் ஒரு எண்பது ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு.
எண்பது ரூபாய்க்கு மேலே. ஓகேண்ணா. சத்யண்ணா, இந்த நாலு மாடு யாருக்குண்ணா?
ஒரு ஊருக்காருக்கு நாலுமே ரெண்டாவது ஈத்து மாடு.
ஆ,
நாலுமே வந்து நம்ம ஊருக்காருக்கு எடுத்திருக்கு.
ஓ, உள்ளூர்காரக்கே எடுத்துருக்கு எடுத்து கொடுத்துருக்கீங்க மாடு.
ஆமாம், இவங்க வந்து நம்ம ஊர் என்ன ஊருங்கண்ணா?
ஆப்பக்கூடல் பக்கத்தில் பவானி.
இங்கே வாங்க, பவானி.
பவானி
பவானி. அண்ணா அண்ணா வணக்கண்ணா.
பவானிக்காரர்.
உங்கள் பேர் என்ன?
ஆ வணக்கங்க. சின்னசாமிங்கண்ணா, ஆப்பக்கூடலில் இருந்தேண்ணா.
எங்கேருந்து வரீங்க? சத்யன் இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஆ, இதுக்கப்புறம் சத்யனை நீங்கள் மீட் பண்ணியிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
ஆ இல்லை இல்லைங்கண்ணா, இப்போ ஃபோனில் தான் கான்ட்ராக்ட் பண்ணியிருக்கேங்கண்ணா.
இல்லை, இப்போ இப்போ தான் ஃபஸ்ட் டைமு.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. நீங்கள் எத்தனை வீட்டில் மாடு வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்குங்கண்ணா, ஒரு அஞ்சு மாடு இருக்குண்ணா.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க? அஞ்சு மாடு வச்சுருக்கீங்க. அஞ்சு மாடு பால் கறக்குதுங்களா?
ஆ ஆ பால் கறக்க தான்.
இப்போ எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க?
இப்போ ஒரு நாலு மாடு எடுத்துருக்குறோம்.
இப்போ இந்த நாலு மாடு எடுத்துருக்கேண்ணா.
நாலு மாடு எடுத்துருக்கீங்க.
நாலுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா. ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சு லிட்டர் குறையாது கறக்குங்கண்ணா.
நாலுமே ரெண்டாவது ஈத்து மாடாக இருந்தாலும் பிராண்டு.
ம் அண்ணா
சத்யனா, நாலுமே ரெண்டாவது ஈத்து மாடாக இருந்தாலும் பிராண்டு.
ஆமாண்ணா, பிராண்டு தான்.
அவ்வளோதான்.
பிராண்டாக தான் எடுப்போம், இல்லைன்னா எடுக்க மாட்டோம்.
அண்ணா, நீங்கள் மா சந்தை மா இது ச சத்யனை கூட மாடு எடுக்க போயிருக்கீங்களா?
அப்படி பிடிங்கண்ணா.
இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமாம் அண்ணா, ஃபோன் மூலியமாக தாண்ணா, வீடியோ மூலியமாக.
மாடு வீடியோ மூலியமாக போயிருக்கீங்க. இப்போ மாடு எடுக்க சத்யனை கூட போயிருக்கீங்களா சந்தைக்குள்ள?
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாங்க
அது உங்களுக்கு மாடு எப்படி எடுத்து கொடுத்தாரு அவரு?
அண்ணா, தரமாக பார்த்து எடுத்து கொடுத்தாருங்கண்ணா, பரவாயில்லைங்க.
ஆ, ஓகேண்ணா. மன திருப்தியாக இருக்கா?
ஆ மன திருப்தியாக இருக்குது.
ஓகேண்ணா.
நாலுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆ.
அப்படி கொடுங்கண்ணா.
நாலுமே ஒரே சைஸாக இருக்கு.
ஆமாண்ணா, நாலுமே ஒரே சைஸ் ஒரே கலர்.
ஒரே சைஸு, ஒரே கலரு, மடி அதே ஒரே மாதிரி இருக்கு.
ஆமாங்க. பிடிக்கோ பிடிச்சோடா.
அண்ணன் தம்பி ஊருக்குள்ள அண்ணன் தம்பி நாலு பேர் சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரிண்ணா.
ஆ வா வா பிடிக்கிறோம்.
இது அக்கா தங்கச்சிங்க எல்லாமே.
நாலு எப்படிண்ணா மாடு? டாப் குவாலிட்டிண்ணா.
இன்னும் பயங்கரமாக இருக்குண்ணா மாடு.
நல்லா வெயிட் மாடுங்கண்ணா. எந்த மாடுமே நார்மல் சைஸ் இல்லை, அப்படியே வளைச்சிக்க.
நல்லா வெயிட். ஆ, சரியான வெயிட் ஆகுதுண்ணா எல்லாமே. இந்த மாடு கிடையாது. நீங்கள் எடுத்துக்கிற இன்னைக்கு எடுத்துக்கிற இருபது மாடுமே சரியான வெயிட்டு, ஹைட்டு, நல்லா டாப் குவாலிட்டி மாடு, நல்லா பிராண்டான மாடு.
இருபதுமே குவாலிட்டி செலெக்ஷன் மாடு. இருபதுமே குவாலிட்டியான செலெக்ஷனான மாடுங்கண்ணா.
அண்ணா அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்ண்ணா. அண்ணா, அவர் ஃபஸ்ட்டில் இருக்கிறவர் வந்து பவானி.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா?
சின்னசாமி.
இப்போ சத்யன் உங்களுக்கு இப்போ தான் உங்களுக்கு முதல் தடவைண்ணா?
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட்டு தடவைங்க.
இதுதான் ஃபஸ்ட் டைமு. எத்தனை மாடுண்ணா வாங்கியிருக்கீங்க?
நாலு மாடு வாங்கியிருக்கேன்.
வீட்டில் எத்தனை மாடுண்ணா இருக்குது?
வீட்டில் நாலு மாடு இருக்குங்க.
வீட்டில் நாலு மாடு இருக்குது. நாலு மாடு இருக்குது. மொத்தமாக எட்டு மாடு. இப்போ நாலு மாடு வாங்கியிருக்கீங்களா? கண்ணு போட்ட மாடா சென கண்ணு சென மாடாங்களாண்ணா?
சென மாடுங்க.
நாலுமே சென மாடு. கண்ணு போட ஒன்று எவ்வளோ நாளாக இருக்கும்?
தண்ணி போடுற இன்னும் ஒரு பத்து நாள்,
பத்து நாள் இருக்கும். கண்ணு போட்டால் எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
வரும்போது கிருஷ்ண நான் வரும்போது நான்
ஒரு ப இரு பாஞ்சிலேருந்து இருபது லிட்டர் வரைக்கும்.
பாஞ்சு டு இருபது லிட்டர் கிடைக்கும். எவ்வளோண்ணா ப்ரைஸ் இருந்துச்சு நாலு மாடுமே மொத்தமாக?
நாலு மாடுமா மொத்தமாக நாலஞ்சு லிட்டர் வந்துருச்சு.
ஆ, நாலு மாடு மொத்தமாக நாலு சில்லு இருந்துச்சு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
வேறு என்னண்ணா? இவர் வந்து
அண்ணா வணக்கம்.
துறை துறையூர் அம்மாப்பட்டிண்ணே, திருச்சி மாவட்டம்.
அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேர் என்ன?
மகேஸ்வரன்.
ஆ, சத்யன் எப்படிண்ணா பழக்கம் உங்களுக்கு?
ஒரு ரெண்டு வருஷமாக பழக்கண்ணே.
ரெண்டு வருஷமாக பழக்கம்.
ஈரோடு கருங்கல்பாளையத்துலேருந்து பழக்கம்.
ம் ம்
இப்போ தான் இங்கே சிந்தாமணிக்கு வந்திருக்கோம்.
இப்போ தான் சிந்தாமணிக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சிந்தாமணிக்கு.
ஃபஸ்ட்டு இங்கே தான், இப்போ தான் மீடியமாக போகுதுண்ணே.
சந்தை எப்படிண்ணா இருக்குது? இல்லை, சத்யன்ட்ட வந்தாவே நீங்கள் கம்மியான ரேட்டில் கம்மியான ரேட்டில் வேணும்னா எடுத்து கொடுப்பாரு.
மாடு பரவாயில்ல, ப்ரீடாக எடுத்து கொடுக்குறாரு. ஆமாம்.
ஆனால் சத்யன்னாவே டாப் குவாலிட்டி மட்டும் தான்.
ஆ ப்ரீ ப்ரீடுனால டாப்பாக போயிடுது.
டாப் குவாலிட்டி. ஆ, இப்போ இவங்க இப்போ இன்றைக்கி எடுத்துக்கிற மாடு எல்லாமே டாப் குவாலிட்டினா இது சத்யனை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது?
ஆமாண்ணே. நம்ம எடுத்தது எல்லாமே ரெண்டு பல்லு எடுத்துருக்கணும். இள மாடாக தான் எடுத்திருக்கோம்.
ம்,
இலை மாடை தான் எடுத்து கொடுத்துருக்காங்க.
இள மாடாக தான் எடுத்துருக்குண்ணே.
எல்லாமே எல்லா மாடை தான் எடுத்துருக்கீங்க.
பாருங்க, இந்த லைன் இருக்க எல்லாமே அந்த மாதிரி எடுத்துருக்காரு.
ஆமாம், எல்லாமே எல்லாமே இள மாடு தான், இள மாடு தான்.
அண்ணா இவர் வந்து தருமபுரிங்க.
வாழப்பாடி வாழப்பாடி.
வாழப்பாடி. வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
சரவணன்.
சரவணா. மாடு எடுத்து எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க?
ரெண்டு மாடு எடுத்துருக்கோண்ணா.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
வீட்டில் இருபது இருக்குதுண்ணா.
ஏங்க ரெண்டு மாடு
இருபது மாடு இருக்குது. அம்மா
இது ரெண்டு மாடு நல்லா பல்க்
எடுத்தாலும்
ம் ஆ
மாடுண்ணா.
இங்கே மார்க்கெட்லேயே பெரிய மாடு தான் எடுத்துருக்காரு.
மூணு லட்ச ரூபா. நம்ம தான் ஃபஸ்ட்டு.
எவ்வளோ ப்ரைஸ் வச்சு ரெண்டும்?
மூணு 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 லட்ச ரூபா.
அதிகம் ரேஞ்சான மாடுகள் இன்றைக்கி நீங்கள் மட்டும் தான் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு மார்க்கெட்லேயே இவர் தான் எடுத்திருக்காரு.
ஓகேண்ணா ஓகேண்ணா, வாழ்த்துக்கள்.
ஆளுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்திருக்காரு.
ஏற்கனவே சத்யால நிறைய மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
சத்யாண்ணா நிறைய மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ, நிறைய மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
ம் உங்களுக்கு டாப் குவாலிட்டி மாடு வேணும்னா நீங்கள் யார்கிட்ட வருவீங்க?
எல்லாமே அவர் சொன்னால் பர்ஃபெக்டாக இருக்கும். இவரோட தான் வருவாங்க.
சத்யான் தான் வருவீங்க. ஓகே அண்ணே.
நீங்கள் வந்த உடனே மூணு லட்ச ரூபா ஃபஸ்ட்டு மாடு. ஃபஸ்ட்டு இது அதான் ரெண்டு மாடு, ரெண்டே மாடு தான்.
ம் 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 அந்த அனுபவம் எப்படி நினச்சி உங்களுக்கு? சந்தையில் சத்யானை கூட மாடு பார்க்க சுற்றி இருந்தீங்களா?
சார் நல்லா பேசினார்ண்ணா. அவங்க நாலு லட்ச ரூபா சொன்னாங்க.
ம்
ஒரு லட்ச ரூபா முன்ன பண்ண பேசி மூணு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தாரு.
பேசி குறைச்சி எப்படி அப்போ அடித்து பிடிச்சி குறைச்சி கூட்டு வந்துட்டாரு.
ஆ, அது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு அதுக்கே.
ஓகேண்ணா ஓகே.
டாப் குவாலிட்டி மாடு அது. அது
நீங்கள் வச்சுக்கிற மாதிரி தான் இது நீட்டு நீட்டு வாட்ட சட்டமாக நீட்டு போக்காக இருக்குது.
ஆ இதுவும் அதுவும்
ம் இது ரெண்டு மாடு தான் உங்களுது. ஓகேண்ணா ஓகேண்ணா. கண்ணு போடணும் எவ்வளோ நாள் இருக்குது?
இருபது நாள் ஆகும். இருபது நாள் சொன்னாங்க.
இருபது நாள் ஆகும். எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
இது ஒரு முப்பது சொன்னாங்க, அது ஒரு இருபத்தஞ்சு சொன்னாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
தலை சேர்த்து ரெண்டுமே ரெண்டுமே தலை.
எல்லாம் தலையிட்டு பாடுங்க. எத்தனை பல்லுண்ணா?
இது நாலு, அது ஆறு.
ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகே.